சகரியாவின் புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சகரியா 10:1.
பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார்.
பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கு. பின்மாரி காலத்து மழைங்கிறது அபிஷேகத்தின் நிறைவான ஒரு பகுதி, இல்லாவிட்டால் சபையின் பூர்ணத்துக்கு இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு வல்லமை உள்ளது. பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாம் அபிஷேகம் பெறும் பொழுது, புதிதாக அபிஷேகம் பெறும் பொழுது அந்த அனுபவத்தினுடைய பெயர் முன்மாரி. ஆனால் இப்பொழுது நமக்கு தேவன் கொடுக்கிற அனுபவம், அபிஷேகம் பெற்று ஒரு வளர்ச்சி வந்து பின்பு ஒரு பூர்ணத்துக்காக கொடுக்கிற அனுபவத்துக்கு பெயர் பின்மாரி. அவர் ஏற்கனவே உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் கட்டளையிடுவார் அந்தந்த பருவத்திலே. எரேமியா 5:24 அந்தந்த பருவத்தில் எங்களுக்கு மழையையும் முன்மாரியையும் பின்மாரியையும் கொடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கு.
அந்தந்த பருவத்திலே எங்களுக்கு மழையையும் முன்மாரியையும் பின்மாரியையும் கொடுத்து.
அந்தந்த பருவத்தில் அவர் முன்மாறி கொடுப்பார், பின்மாறி கொடுப்பார். உன்னுடைய பருவம் எந்த பருவம்? நீங்கள் புதிதாக வந்தவர்கள் இல்லாவிட்டால் இதுவரை அபிஷேகம் பெறாதவர்களா இருந்தால் உங்களுக்கு கர்த்தர் முன்மாரியை கொடுக்க வேண்டும். ஒரு குறிக்கப்பட்ட அளவு இந்த பாதையில அபிஷேகத்தின் வளர்ச்சிக்குள்ள நீங்கள் வந்திருந்தால், ஆவியானவருடைய உதவியோடு இந்த மார்க்கத்தில் நீங்கள் முன்னேறி கொண்டிருந்தால் உங்களுக்கு பூரணத்திற்காக ஒரு பின்மாரி மழையை கர்த்தர் என்ன செய்வார், கட்டளையிடுவார். சரி, பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனா சில நேரத்துல பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்றோம், ஏன் மழை பெய்யல? ஒரு மணி நேரம் காத்திருந்தோம், இடி இடிச்ச மாதிரி இருந்துச்சு, கண்ணீர் விட்டோம், சுத்திகரிச்சோம், கார்மேகம் வந்தது போல வந்தது, ஏன் மழை பெய்யல? ஏன் இன்னும் நம்ம 6:30க்கு தொடங்கணும், 7:30 தாண்டிட்டோமே, இன்னும் ஏன் பின்மாறி இல்லை, ஏன் மழை இல்லை? ஏன் ஒரு சிலருக்கு இன்னும் அபிஷேகமே கிடைக்கல? ஒரு சிலருக்கு கிடைச்சு அவங்க அப்படி விட்டுட்டாங்களே, ஏன் இன்னும் ஒரு சிலருக்கு ஆவியில் நிரம்ப முடியல?
அதுக்கு என்ன காரணம்? இதை நாம் தேவனுடைய சமூகத்தில் வசனத்தில் நாம் ஆராய்ந்து பார்த்தால் எரேமியா 3ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் இதனுடைய பதில் இருக்கிறார். எரேமியா 3:3.
அதிநிமித்தம் மழை வருஷியாமலும் பின்மாறி இல்லாமலும் போயிற்று. உனக்கோ சோர ஸ்திரீயின் நெற்றி இருக்கிறது, நீயோ நாணமாட்டேன் என்கிறாய்.
இங்கே ஒரு காரணம் சொல்லி இருக்கிறது. சோர ஸ்திரீயின் நெற்றி உனக்கு இருக்கிறது, நீ நாண மாட்டேன் என்கிறாய், அது நிமித்தம் மழையும் பெய்யல, பின்மாரியும் இல்லை, முன்மாரியும் இல்லை, பின்மாரியும் இல்லை, நார்மல் மழையும் இல்லை, ஒரு அபிஷேகமும் இல்லை. அபிஷேகம் இல்லாதவங்க, இது வரைக்கும் கிடைக்காதவங்க, உங்களுடைய மனதை நீங்க சரிப்படுத்தணும். நெற்றி மனதை காண்பிக்கிறது. உங்களுடைய நெற்றி சரியில்லைன்னு சொன்னா, உங்களுடைய சிந்தை சரியில்லைன்னா அபிஷேகம் ஊற்றப்படாது. இல்லாவிட்டால் உங்களுடைய பாத்திரம் சரியில்லைன்னு அர்த்தம். எவ்வளவு பெரிய பாத்திரம் இருந்தாலும் பாத்திரம் சுத்தமாக இல்லாவிட்டா பாலை வார்க்க முடியாது இல்லையா? அதுபோல உன்னுடைய சிந்தை, உன்னுடைய நெற்றி, உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய தெய்வீகம் இல்லாத ஒரு தன்மை இருந்தால் மழை பெய்யாது, பின்மாறி பெய்யாது. நீ என்னதான் நீ அபிஷேகம் பெற்ற ஒரு ஆளா இருந்தாலும் சம்மர் சாட் அடிச்சா கூட ஆவியில நிரம்ப முடியாது, அந்நிய பாஷை வராது, அழுவ, கத்துவ, கூக்குரலிடுவ, இயேசுவே என்னை நிரப்பிருங்கன்னு சொல்லுவ, ஆனா அபிஷேகமே வராது. காரணம், உன் மைண்ட் சரியில்லை. கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று உன்னுடைய மனம் சர்ப்பத்தினால் கெடுக்கப்பட்டிருக்கிறார். மனம் கெட்டு போனவர்களுக்கு அபிஷேகம் கொடுத்தா பிரயோஜனம் இல்லையே. அதனால உன்னுடைய நெற்றியை நீ இந்த நேரத்துல சரிப்படுத்தணும். சோரஸ்திரியின் நெற்றி, மாம்ச சிந்தை, வேசித்தனத்தினுடைய இல்லாவிட்ட விபசாரத்தினுடைய இல்ல உலகமான அப்படிப்பட்ட உலக சிநேகங்கள், இவைகள் இருக்கும் மட்டும் ஆவியானவர் அந்த இடத்துல அசைவாட முடியாது. உலக ஆடம்பரங்கள், உலக ஐஸ்வர்யங்கள், உலக சிநேகங்கள், மாம்சீகமான எண்ணங்கள், இவைகள் ஒரு மனிதனுடைய மனதில் போராடி கொண்டே இருக்குமானால் அங்கு ஆவியானவருடைய அசைவாடுதலை காண முடியாது. அந்த நிரப்புதலை நாம் உணர முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. நெற்றி. இரண்டாவது, நீயோ நாண மாட்டேன் என்கிறாய். ஒரு ஜீவியத்தில் உள்ள தோல்விகளுக்கு முதலாவது இது மனஸ்தாபப்படுவதை காண்பிக்கிறார். தேவனுக்கு ஏற்ற துக்கம் உனக்கு உண்டாகணும். ஐயோ, நான் தப்பு செஞ்சிட்டேன், நான் துன்மார்க்கமா இருந்துட்டேன், என்னுடைய மனதை கெடுத்துட்டேன், நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது. நீ நாணம்ங்கிறது வெட்கத்தினுடைய ஒரு போர்ஷன். நான் உனக்கே ஒரு துக்கம் உண்டாகணும், ஒரு வெட்கம் உண்டாகணும். ச்சே, நம்ம இப்படி நடந்துட்டோமே, அப்படி நான் செஞ்சிருக்க கூடாது, அபிஷேகத்துக்கு விரோதமா போயிட்டோமே, பரிசுத்தாவிக்கு எதிர்த்து நின்னுட்டோமே, அப்படி நீ உணரும் பொழுதுதான். அதை இங்கே சொல்லியிருக்கு, நீ உனக்கு சோர ஸ்திரீயின் நெற்றி இருக்கிறது, நீயோ நாண மாட்டேன் என்கிறாய்.
ஒருவன் ஆசாரியனாய் மாறினால் அவனுடைய நெற்றியில ஒரு பட்டம் கட்டணும். அந்த பட்டத்துக்கு பேர் என்ன?
கர்த்தருக்கு பரிசுத்தம்.
கர்த்தருக்கு பரிசுத்தம். வெளிப்படுத்தல் 1:6 படி இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் யாரு? ஆசாரியர்கள். வெளிப்படுத்தல் 1:6.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும்.
அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் ஆசாரியர்கள். ஆசாரியன் சொன்னா நம்ம எல்லாருமே ஆசாரியர்கள் தான், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர். அப்புறம் நம்முடைய நெற்றியில என்ன இருக்கணும்? ஒரு பட்டம் இருக்கணும். அதாவது சிந்தை பாதுகாக்கப்பட்டு கர்த்தருக்கு பரிசுத்தம் அப்படிங்கிற ஒரு நெற்றி பட்டம் இருக்கணும். தெரியுமா அந்த வசனம்? உன்னுடைய நெற்றியில கர்த்தருக்கு பரிசுத்தங்கிற ஒரு பட்டம் இருக்கணும். ஒரு ஆசாரியன் சொன்னா அவனுடைய நெற்றியில கர்த்தர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். அவனுடைய நெற்றியில அந்த கர்த்தருக்கு பரிசுத்தம் என்கிற அந்த தன்மை இல்லாவிட்டால் அவன் ஆசாரியனா இருந்து பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் பலதரப்பட்ட ஜனங்கள் வருவாங்க கர்த்தருடைய சமூகத்துல. அப்படி கர்த்தருடைய சமூகத்துல பலதரப்பட்ட ஜனங்கள் வரும்பொழுது உன்னுடைய சிந்தை கெட்டு போய் கிடக்கும். அதனால நீ எப்பொழுதுமே லேவியராகமத்துல நீங்க பார்க்கலாம், 8ஆம் அதிகாரமா 8-9 நீங்க அதை பார்த்தீங்கன்னா, அவன் தன் தலையிலே பாகையை தரித்து பாகையின் மேல் அவன் நெற்றியிலே பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்பட்டத்தை என்ன செய்தான்? கட்டினான். அதுல என்ன எழுதியிருக்கோம்? கர்த்தருக்கு பரிசுத்தம். வேற எங்க இருக்கு அந்த வசனம்? யாத்திராகமம் 28 வாசம்.
பசும் பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை ஒட்டாக வெட்டி அது பாகையில் இருக்கும்படி அதை இளநீல நாடாவினால் பாகையின்
யாத்திராகமம் 28:36.
6.
இது தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் இதை வச்சிருக்கணும். உங்களுடைய சிந்தை பாதுகாக்கப்படணும். கோலியாத்து வீழ்ந்ததுக்கு காரணம் அவனுடைய நெற்றி பாதுகாக்கப்படவில்லை. கோலியாத்து எவ்வளவோ பெரிய வல்லமையான ஒரு நபர். அவன் ஒரு விதத்துல சத்துருவாக இருந்தாலும் இன்னொரு விதத்துல அவன் பயங்கர ஜெய்ஜாண்டிக் ஃபிகர். அவனைத்தான் பெலிஸ்தர்கள் நம்பியிருந்தார்கள். ஒரு தேசமே அவனை நம்பியிருந்தது. ஆனால் அவன் வெங்கல சீரா வைத்திருந்தான், ஒரு பெரிய கேடகம் வச்சிருந்தான், எல்லாம் இருந்தது, சர்வாயுத வர்க்கம் தரித்திருந்தான். ஆனால் அவனுடைய நெற்றி என்ன செய்யல? பாதுகாக்கப்படவில்லை. அவன் தன்னுடைய பலத்தை நம்பினான், பரிசுத்தத்தை நம்பல. அவனுடைய மனது கெட்டு போயிருந்தது. அழகா கோலியாத்து அதை தாக்கி விட்டான். அப்படினால மனது பாதுகாக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று உங்களுடைய மனம் பாதுகாக்கப்பட. மனம் பாதுகாக்கப்பட்டால் தான் மனம் புதிதாகும் பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளை மறுரூபமாகிறான், வருகைக்கு ஆயத்தமாகிறான், ஜீவியத்திலே மாற்றங்கள் உண்டாகிறது.
அதனால நம்முடைய நெற்றி ரொம்ப முக்கியமானது, நம்முடைய சிந்தை முக்கியமானது, நம்முடைய எண்ணங்கள் மிகவும் முக்கியமானது. இதை தேவன் அதிகமாய் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இல்லைன்னா மழை பெய்யாது. நீ சரியான அடுத்து தேவ சமூகத்துக்கு வராத போது நமக்கு இந்த அபிஷேகம் கிடைக்கிறது இல்ல. சகரியா 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
அப்பொழுது பூமியின் வம்சங்களில் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை தொழுது கொள்ள எருசலேமுக்கு வராதவர்கள் எவர்களோ அவர்கள் மேல் மழை வர்ஷிப்பதில்லை.
தேவ சமூகத்துக்கு அதிகமா நீங்க வராம நீங்க ஒதுங்க ஒதுங்க அபிஷேகம் கிடைக்காது, பின்மாறி கிடைக்காது, ஒரு வளர்ச்சி உண்டாகாது. சகரியால 14ல 17ல நீங்கள் இதை பார்க்க முடியும். ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் இந்த நாட்கள்ல சரியான விதத்தில் தங்களை சரிப்படுத்த வேண்டிய நேரம் இதுதான். அப்பொழுது பூமியில் வம்சங்களில் சேனைகள் கர்த்தராகிய ராஜாவை தொழுது கொள்ள எருசலேமுக்கு வராதவர்கள் எவர்களோ அவர்கள் மேல் மழையை கர்த்தர் வருஷிக்கிறதில்லை, அனுமதிக்கிறதில்லை. இன்னைக்கு அபிஷேகம் ஏன் வரல? அதான் கொஸ்டின். ஏன் அபிஷேகத்துல நாம் நிரம்பப்படல? ஏன் அபிஷேகம் கிடைக்கல? ஏன் பின்மாரி காலத்து மழை நம்ம மேல இறங்கல? நான் நேரத்தை என்னுடைய வார்த்தையை முடிக்கிறேன். இப்ப நாம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அழுவோம், நம்முடைய நெற்றியை சரிப்படுத்துவோம், நம்முடைய சிந்தையை சரிப்படுத்துவோம். அந்த சோரஸ்திரியின் மாம்சீகமான எண்ணங்களை சிலுவையில வைப்போம். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில அறைந்திருக்கிறார்கள். ஏன் அபிஷேகம் வரல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நமக்குள்ள போராடிக்கிட்டே இருக்கும். அபிஷேகம் ஏன் கிடைக்கல, அந்நிய பாஷை பேச முடியலையேன்னா உனக்கு தான் தெரியும், உன் மைண்ட் சரியில்லை, உன் மனசுல ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு. அது ஒரு துக்கமா இருக்கலாம், ஒரு மாம்சீக இச்சையாக இருக்கலாம், ஒரு எண்ணங்களா இருக்கலாம், ஒரு தோல்வியின் சுவடாக இருக்கலாம், ஏதோ ஒரு இருக்கு. ஆனா அதுக்காக நீ வெக்கப்படல, துக்கமும் படல, அதனால அபிஷேகம் வரல. எல்லாரும் ஆவியில் நிரம்புவாங்க, எல்லாம் ஃபுல்லா அந்நிய பாஷை பேசுவாங்க, ஆவியில் நிரம்புவாங்க, தீர்க்கதரிசனம் சொல்லுவாங்க, கர்த்தர் பேசினாருன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ பக்கத்துலதான் உட்கார்ந்திருப்ப, உனக்கு ஒண்ணுமே இருக்காது, அப்படி ஜீரோவா இருப்ப. நீ அபிஷேகம் பெற்ற ஆள் தான், ஆனால் நீ ஒரு ஆசாரியன் தான். ஆனா நெற்றியில கர்த்தருக்கு பரிசுத்தங்கிற பட்டம் கட்டாத ஒரு ஆசாரியனா இருந்தால் பிசாசு தாட்கிடுவான். நான் இங்க வந்த பிறகு அதுதான் யோசிச்சேன், ஏன் மழை பெய்யவில்லை? சோரஸ்திரியின் நெற்றி. தவறான எண்ணங்களோடு நீங்க உட்கார்ந்திருந்தா எத்தனை மணி நேரமும் எத்தனை காத்திருப்பு கூட்டம் நடத்தினாலும் உங்களுக்குள்ள அபிஷேகம் வராது. எல்லாரும் கண்களை மூடுவோம். முடிந்தால் முழங்கால் படியிடலாம், பைபிளை மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் கர்த்தரை நோக்கி பாருங்கள், ஏன் மழை பெய்யவில்லை?
மழை பெய்யாததுக்கு வானிலை அறிக்கை சொல்லுவாங்க, பருவ காற்று வீசலைன்னு சொல்லி. அந்தந்த பருவத்தில் அந்தந்த காற்று வீசினா அந்தந்த மழை பெய்யும். அந்தந்த பருவத்தில் முன்மாரியும் பின்மாரியும் கொடுக்க தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். நீ உன்னுடைய சிந்தையை சுத்தீரி, உன்னுடைய எண்ணங்களை பரிசுத்தப்படுத்து, உன்னுடைய ஜீவியத்தில் உள்ள தோல்விகளுக்காக மனஸ்தாபப்படு, வெக்கப்படு, அறிக்கையிடு, தேவ சமூகத்துக்கு வருவேன் என்று ஒரு தீர்மானம் எடு. அப்பொழுது கர்த்தர் பின்மாரி காலத்து மழையை அனுப்புவார். கொஞ்ச நேரம் எல்லாரும் முடிந்தவர்கள் எல்லாரும் முழங்கால் படியிட்டு கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்க போகிறோம். நல்ல வாயை திறந்து ஆவியானவரோடு பேசுங்கள். மௌன ஜெபம் வேண்டாம், மௌன விரதமும் வேண்டாம், கண்களை திறந்து அங்கங்க சுத்துறதும் வேண்டாம், அவசியம் இல்லாம எழும்ப வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஆண்டவருடைய பாதத்தை பிடிச்சு கெஞ்சி நம்முடைய ஜீவியத்துல எண்ணங்களை சரிப்படுத்தி போய் அவருடைய பாதத்துல முத்தமிடு. அவருடைய பாதத்துல அடிக்கப்பட்ட ஆணிகள்ல இருந்து வழிகிற அந்த ரத்தம் உன் நெற்றியில படட்டும். அப்பொழுது உன் சிந்தை தூய்மையாய் மாறும். அவருடைய கைகளை முத்தமிடுவாயாக. அப்பொழுது உன் நெற்றி அந்த கையில படட்டும். உன் நெற்றி பரிசுத்தமாகட்டும். சிலுவையின் நிழலுக்கு போ. சிலுவையிலிருந்து ஒழுகுகிற ரத்தம் உன் நெற்றியில படட்டும். உன் சிந்தை பரிசுத்தமாகட்டும். தயவு செய்து அங்கங்க போக வேண்டாம், அங்கங்க பார்க்க வேண்டாம். முடிந்தால் எங்க இருந்தாலும் முழங்கால் படியிட்டு, தெய்வமே பரிசுத்த ஆவியை நான் வாஞ்சிக்கிறேன். திருத்துவத்தில் மூன்றாவது பகுதியாகிய தேவ ஆவியானவரை நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலங்களில் அசைவாடி கொண்டிருந்த தேவன் புதிய ஏற்பாட்டு காலங்களில் உள்ளங்களில் தங்குகிற தேவனாயிருக்கிறீர். ஹல்லேலூயா. எனக்குள் வந்து தங்கும் ஆண்டவரே, என்னை விசுவாசியாய் அல்ல உம்முடைய ஆலயமாய் மாற்றி எனக்குள் வந்து தங்கும் ஆண்டவரே. என்னுடைய மனதை பரிசுத்தப்படுத்தும், என்னுடைய சிந்தையை பரிசுத்தப்படுத்தும், என் எண்ணங்களை பரிசுத்தப்படுத்தும், என் நினைவுகளின் தோற்றங்களை பரிசுத்தப்படுத்தும், ஓ என்னுடைய நெற்றியை பரிசுத்தப்படுத்தும். கர்த்தருக்கு பரிசுத்தம் என்கிற பரிசுத்த பட்டத்தை என் நெற்றியில நீர் கட்டிவிடும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிபிக் அனாப் சபாக்கரா. நீ கேட்டால் உனக்கு சகாயம் செய்ய ஆவியானவர் வருவார். இபாலாபானியா. ஆமென். அன்றைக்கு அப்போஸ்தலர் மேல் இறங்கின ஆவி, மரியாள் மேல் இறங்கின ஆவி, ஓ பவுலின் மேல் இறங்கின ஆவி. ஹல்லேலூயா. ஓ இன்றைக்கு உன்மேல் இறங்குவார்.
உன்னுடைய சரீரத்தில் இருக்கிற அசுத்தங்களை மாற்றிவிடு. உன் சரீரம் ஆலயமாய் மாறட்டும். உன் சிந்தை தேவன் குடியிருக்கும் கோயிலாக மாறட்டும். அப்பொழுது மழை பொழியும், ஆவியானவர் இறங்குவார். நீ அக்கினியாய் மாறுவாய். எல்லாரும் எல்லாரும் கண்களை மூடி முழங்கால் படியிட்டு சத்தத்தை உயர்த்தி, ஓ சோர ஸ்திரீ நெற்றியை சிலுவையில் அறையுங்கள். கர்த்தாவே, பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒரு நிறைவான வல்லமையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.